ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நடிகர் சிவகார்த்திகேயன் எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் தனது திறமையால் சின்னத்திரையில் நுழைந்து படிப்படியாக முன்னேறி இப்பொழுது Tamil சினிமாவில் முக்கிய நாயகனாக திகழ்கின்றார். மெரினா திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி பல வெற்றி படங்களை நடித்து வருகிறார். அண்மையிலும் அயலான் என்ற படம் வெளியாகி மக்களால் ரசிக்கப்பட்டது. தற்போது ஏ ஆர் முருகதாஸ் படத்தில் நடித்தும் வருகிறார். ஆரம்பத்தில் இவர் குறும்படங்களை நடித்து வந்தார். தற்போது அவருடைய குறும்படம் ஒன்று வைரலாகி வருகிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன் சிவகார்த்திகேயன் மற்றும் இயக்குனர் அட்லி மனைவி பிரியா இருவரும் முன்னூற்றி அறுபது டிகிரி என்ற குறும்படத்தில் ஜோடியாக நடித்துள்ளனர். அந்த வீடியோ தற்போது வைரலாகியுள்ளது. சிவகார்த்திகேயனும் பிரியாவும் ஜோடியாக நடித்துள்ளனரா என்ற ஆச்சரியம் ரசிகர்களை அதிகமாக கவர்ந்தது. இதனால் இந்த வீடியோ தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது.